ஜெய் ஆதி பராசக்தி மாதா கி ஜெய். அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை, சிந்தை நிறம் பவளம் பொழில் பாரோர் தெம்பொழிலாம் இது செய்தவள் யாரோ, எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுத்தால், மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வைகாசி மாசத்தினுடைய துவாதசி திருநாளிலே உதய காலத்திலே அஸ்ஸாம் கௌஹாத்தி காமாக்யா மகாமந்திரத்திலே நாம் தற்பொழுது நின்று கொண்டு ஜெகன்மாதா பராசக்தியினுடைய திவ்யமான கோபுர தரிசனத்தோடு ஆனந்த சௌபாகிய தரிசனம் நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. யுகத்துக்கெல்லாம் முன்னால் உண்டான ஒரு புண்ணிய பூமி பிராக்ஜோதிஷபுரம், ஹரிஹர க்ஷேத்திரம், காமபுரம், காமாக்யா, காமரூப், மன்மதபுரம், நீலாஞ்சல பர்வதம், பிரம்மபுரம் என்றெல்லாம் பற்பல திருநாமங்களால் அழைக்கக்கூடிய ஸ்வேத வராக கல்பம் என்று நாம் சங்கல்பம் செய்வதற்கு காரிய காரணமான வராக க்ஷேத்திரம் வராகபுரியினுடைய அழகான ஒரு ஜெகன்மாதாவினுடைய சௌபாகிய தரிசனம், தசமகாவித்யாவினுடைய மூல மூலாலயம் அமைந்திருக்கக்கூடிய ஆச்சரியகரமான சன்னதி. லலிதா சகஸ்ரநாமத்திலே சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிண்யை நமோ நமஹாஜனும் நாமாவளிக்கு ஏற்ப நமக்கு அருட்காட்சி தரும் ஆனந்த புண்ணிய பூமி. ஜெகன்மாதா கர்ப்ப கிரகத்திலே சுயம்புவாக தோன்றிய மகாமேருவனுடைய ரூபத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் புண்ணிய க்ஷேத்திரம் சௌபாகியகுண்ட் எனும் அதி ஆச்சரியகரமான புண்ணிய தீர்த்தத்தினுடைய கரையிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. தசமகாவித்யாவனுடைய மூல மூலாலயம் என்று அழைக்கப்படுகிறது. மூலாலயத்திலே மகாமேரு ரூபமாக ஜெகன்மாதா லலிதா திரிபுர சுந்தரியாக கமலை மகாலட்சுமியாக, மாதங்கி ஞான சரஸ்வதியாக நமக்கு அருட்காட்சி தருகின்றாள். உலகத்தை படைத்த இடம் இது. லீலா சிருஷ்டி பிரம்மாண்ட மண்டலாதி நமோ நமஹா. மிக லீலையாக ஜெகன்மாதா இந்த பிரம்மாண்டத்தை படைத்த வித்து இது. நாம் செய்த மகத்தான புண்ணிய பாக்கியமே ஆனந்த சௌபாகியத்தை நமக்கு தந்து அருளி செய்யக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம். இது தவிர பரிவாரத்திலே காளி, தாரா, சின்னமஸ்தா, தூமாவதி, பைரவி, புவனேஸ்வரி, பகலாமுகி எனும் ஆனந்தமான பரிவார சன்னதிகளோடு தசமகா வித்யாவாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றாள். இதுவே யோனி பீடம், உலகத்தினுடைய ஞான பீடம். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அல்லவா? அப்படி மகத்தான புண்ணியங்களெல்லாம் கூட்டித்தரக்கூடிய புண்ணிய பூமியினுடைய ஆனந்த சௌபாகிய தரிசனம். வைகாசி மாசத்திலே சௌபாகிய குண்டத்திலே வரக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தமே இரத்த வர்ணமாக சிகப்பு நிறமாக மாறுவதற்கு உரித்தான ஒரு க்ஷேத்திரம். பகிஷ்டா காலம் என்று அழைக்கக்கூடிய அந்த தினத்திலே ஜெகன்மாதா ஜாஜ்ஜல்யமாக அருட்காட்சி தருகின்றார். நரகாசுரன் ஆட்சி செய்த புண்ணிய பூமி இது. இங்கேதான் பகவான் பரமாத்மா மிக அழகாக நரகாசுரனை தன்னுடைய சரணத்திலே சேர்த்து கொண்டு இன்று பரியந்தம் அவனுக்கு அனுகிரகம் புரியக்கூடிய புண்ணிய பூமி. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடம், அஷ்டாதச சக்தி பீடம் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் காரண காரியமாக பிரதான சக்தி பீடம். அகாரம் என்கின்ற எழுத்துக்கு காரணமான விதை வித்து. அகாராதி க்ஷகாராந்தாதி நமஹா, அஷ்டத்ரிம்சத் கலாத்மிகாதி நமஹா, சப்தமாத்ரு மண்டலாதி நமஹா எனும் நாமாவளிகளாலே போற்றக்கூடிய உன்னதமான ஒரு க்ஷேத்திரம். பிரதான தேவதை யோனி ரூபத்திலே உலகத்தை படைக்கும் ஆற்றலிலே பரமேஸ்வரனே பூஜித்த திவ்யமான க்ஷேத்திரத்திலே ஆத்மாவிலே அன்னையை உறைந்து சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாக தருவதற்குறித்தான இடத்திலே நாமெல்லாம் அன்னையை ஜாஜ்ஜல்யமாக ஜெகஜோதியாக உலகத்தையெல்லாம் படைத்து காத்து அழித்து அருளி செய்யக்கூடிய ஜெகன்மாதாவினுடைய ஆனந்த கோலாகல திவ்ய தரிசனம் நமக்கு உண்டாக்கித் தரப்படுகிறது. மனம் மொழி மைகளால் சிந்திக்கின்றோம், அம்பிகையை போற்றுகின்றோம். அம்பிகையினுடைய சரணத்திலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவதற்கு உரித்தான ஒரு மகத்தான சமயமாக அமைந்து அருள்பாலிக்கிறது. அத்தனை பேருக்கும் ஆனந்தம். காமாக்கியா புண்ணிய பூமியிலே ஆனந்த சௌபாகிய தரிசனம். அன்னையின் அருளை பெறுவோம், அன்னையின் அருளை போற்றுவோம். ஜெய் ஆதி பராசக்தி மாதா கி
ஜெய்.